138வது சங்கீதம் அதனுடைய 8வது வசனத்தில் தாவீது ராஜா இப்படி சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆங்கிலத்தில் இந்த வசனம் இப்படி வருகிறது, The Lord will perfect that which concerns me. The Lord will perfect that which concerns me. சங்கீதம் 138 ஒரு நன்றி கூறும் சங்கீதம். தேவன் தன்னுடைய வாழ்க்கையில் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் தாவீது சொல்லுகிறான், நான் கர்த்தரை துதிப்பேன், அவரை மகிமைப்படுத்துவேன், அவருக்கு கீர்த்தனம் பாடுவேன் என்று 138வது சங்கீதத்தினுடைய அறிமுக வசனங்களிலே தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். இதை எழுதின தாவீதை பார்த்து பின்னொரு காலத்தில், தாவீதே, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொன்னாயே, உண்மையிலேயே கர்த்தர் உனக்காக என்ன செய்தார், என்ன செய்து முடித்தார் என்று கேட்டால், நான் யோசித்து பார்த்தேன், என்னுடைய வாழ்க்கையை அலசி பார்த்தேன். தாவீது 12 காரியங்களை சொல்லுவான். குறைந்தது 12 காரியங்களை தாவீது கர்த்தர் எனக்காக இவைகளை செய்து முடித்தார் என்று சொல்லுவான். அந்த 12 காரியங்களை குறித்து உங்களோடு இந்த காணொளியிலே சுருக்கமாக பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல் காரியம், தாவீது சொல்லுவான், ஆடுகளுக்கு பின்னால் போன என்னை இஸ்ரவேலின் ராஜா வாக்கினது கர்த்தர். இரண்டாவதாக அவன் சொல்லுவான், சவுலுடைய பொறாமைக்கும் பட்டயத்திற்கும் என்னை விலக்கி பாதுகாத்தது கர்த்தர். மூன்றாவதாக தாவீது சொல்லுவான், கோலியாத்தை வீழ்த்தச் செய்ததும் பெலிஸ்த தேசத்திலே ஆகீஸ் ராஜாவிடத்திலே கொஞ்ச காலம் நான் தங்க வைத்ததும் கர்த்தர். நான்காவதாக அவன் சொல்லுவான், யோவாபும் அவன் சகோதரர்களும் சிந்தின அநியாயத்தின் இரத்தப்பழி என்மேல் வராமல் பாதுகாத்தது கர்த்தர். ஐந்தாவதாக தாவீது சொல்லுவான், என்னுடைய மகன் அப்சலோமனுடைய பட்டயத்திற்கும் அகித்தோப்பேலின் ஆலோசனைக்கும் என்னை விலக்கி பாதுகாத்தது கர்த்தர். ஆறாவதாக தாவீது சொல்லுவான், பேலியாளின் பிள்ளைகள் என்னை நிந்தித்த பொழுது, என்மேல் கற்களை வாரி வீசின பொழுது, என்னை சபித்த பொழுது என்னை கனத்துடன் வாழச் செய்தது கர்த்தர். ஏழாவதாக தாவீது சொல்லுவான், என்னுடைய துர்க்குணத்திற்கும் என்னுடைய பொல்லாங்கிற்கும் என்னுடைய பலவீனங்களுக்கும் என்னை விலக்கி பாதுகாத்து தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவனாய் என்னை மாற்றினது கர்த்தர். எட்டாவதாக தாவீது சொல்லுவான், எனக்கு பின் என்னுடைய மகனாகிய சாலமோனை என்னுடைய அரியணையிலே ஏற வைத்ததும் கர்த்தர். ஒன்பதாவதாக தாவீது இப்படி சொல்லுவான், நான் இதை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டும் என்னால் செய்து முடிக்க முடியாத தேவாலயத்தின் வேலைகளை என்னுடைய சொந்த மகனாக இருக்கும் சாலமோனை கொண்டு செய்து முடிக்க வைத்ததும் கர்த்தர். பத்தாவதாக தாவீது இதை சொல்லுவான், விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து அதிலே பழுதாய் போனவைகளை சீர்படுத்தி அதை செவ்வையாக நிறுத்துவேன் என்று வாக்கு பண்ணினது மட்டுமல்லாமல் அதை செய்து முடிக்கப் போகிறவரும் என்னுடைய கர்த்தர். 11வதாக தாவீது இப்படி சொல்லுவான், இஸ்ரவேலின் வம்சத்து சிங்காசனத்தின் மேலே தாவீதுக்கு உட்காரத்தக்க புருஷன் இல்லாமற் போவதில்லை என்று வாக்குரைத்ததும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக இனி வரும் காலங்களில் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றப் போகிறதும் கர்த்தர் என்று சொல்லுவான். கடைசியாக தாவீது இப்படி சொல்லுவான், நான் அநேக யுத்தங்களை நடப்பித்திருக்கிறேன், அநேக போர் முகத்திலே அநேகம் பேரை நான் கொன்று போட்டிருக்கிறேன், என்னுடைய பட்டயம் நிறைய இரத்தத்தை சிந்தியிருக்கிறது. ஆனாலும் என்னுடைய கடைசி காலத்திலே என்னை இளைப்பாறுதலுக்கு நடத்தி என்னை ஜீவனுள்ளோர் தேசத்திலே கொண்டு போய் சேர்த்ததும் கர்த்தர் என்று தாவீது சொல்லுவான்.